வணக்கம். நாம் இந்த பதிவில் 8ஆம் வகுப்பில் கடைசி இயல் பார்க்க போகிறோம். 8ஆம் வகுப்பில் கடைசி இயல் பாருங்கள், 8வது இயல்னு கொடுத்துருக்காங்க. நம்ம 9வது இயல் தான் பார்க்கணும். அங்கே ஏன்னா இங்கே 8ன்னு கொடுத்துட்டாங்க, இயலை மாற்றிட்டாங்க, பதிப்பு மாறி இருக்குது, இப்போ தான் மாற்றிருக்காங்க. பாருங்கள், 8வது இயலை குன்றென நிமிர்ந்து நில் அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. இயல் 9ல இருந்த ரெண்டு பாடலையுமே எடுத்துட்டு நோயும் மருந்தும் அப்படிங்கிறது 3வது இயலில் இருந்தது. அதை நம்ம ஏற்கனவே பாட்டு பார்த்துட்டோம் இல்லையா, அதனால அந்த பாடல் இப்போ பார்க்க வேணாம். இதில் என்ன எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்காங்கங்கிறத ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு சட்டமேதை அம்பேத்கர் பற்றியும் ஒரு முன்னோட்டம் பார்க்கலாம். அடுத்த இயலில் சட்டமேதை அம்பேத்கர் பற்றியும் புணர்ச்சி பற்றியும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எப்போ SGT வரும் அப்படின்னு கேட்குறீங்க, அதுக்கும் நான் சொல்கிறேன், படிங்க, கண்டிப்பாக SGT வரும். இப்போ நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், முதல் இயலில் ஆழிக்கு இணை அப்படிங்கிற பாட்டு. இந்த பாட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 10th ஸ்டாண்டர்டில் முதல் இயலில் இருந்தது இல்லையா பாட்டு, ஆழிக்கு இணை, இரட்டுற மொழிதல், தமிழ் அழகனாரோடது. அதை எடுத்து இதில் வச்சுட்டாங்க. அடுத்து 6வது இயலில் சிங்கி பெற்ற பரிசு அப்படின்னு ஒரு திருக்குடராசப்ப கவிராயரோட ஒரு நாட்டுப்புற பாட்டு ஒன்று, அதை வந்து 11th 12th அதுலேருந்து எடுத்து இதில் வச்சிட்ருக்காங்க. இது இல்லாமல் இன்னொன்று எக்ஸ்ட்ரா வந்திருக்கு. அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா இயல் 2ல் பட்டமரம். இந்த பட்டமரம் தமிழ் உளியோடது. இது எந்த லெசன், எந்த புக்கு ஞாபகம் இருக்கா? 9th புக்லேருந்து எடுத்து இதில் வச்சுருக்காங்க. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, உங்கள் கையில் இருக்கிற புக்கு மிகச்சிறந்தது. அதில் இருக்கிறது தான் மாற்றி மாற்றி எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. இப்போ நீங்கள் நான் 10th நடத்தும் போதே நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, 10th book மாறிடுச்சு மேடம், புக் மாறிடுச்சு மேடம் இருக்கீங்க. புக்கு மாறலை, கொஞ்சம் இயலை எடுத்துகிட்டு 1 2 தான் ஆட் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு ஸ்டாண்டர்ட்லேருந்து எடுக்கிறத இன்னொரு ஸ்டாண்டர்டில் வச்சுருக்காங்க. புக்கு மாறலை, ஓகேவா? அதனால நீங்கள் படிச்சிருக்க எல்லா புக்கையுமே படிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிறத நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துட்றேன், படிக்கலாம். இப்போ நாம் ஃபஸ்ட்டு இந்த ஆழிக்கு இணை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஆழிக்கு இணைங்கிற பாடல். தமிழை அமுதோடும் நிலவோடும் வானோடும் ஒப்பிட்டு பாடினார் யார்? பாரதிதாசன். தமிழை தாயோடு ஒப்பிட்டு மகிழ்ந்தனர் நம் முன்னோர்கள். கவிஞர் ஒருவர் இரட்டுற மொழிதல் மூலம் தமிழை கடலோடு ஒப்பிட்டு பாடுவதை அறிவோம் வாருங்கள்னு சொல்லியிருக்காரு. இல்லை நூல்வெளி பாருங்க, தமிழ் அழகனார். இவர் தான் வந்து தமிழ் அழகனார். சின்ன வயசில் அவருக்கு தமிழ் அழகனார்னு பேர் வச்சுருக்காங்க. உண்மையான பேர், இயற்பெயர் சண்முக சுந்தரம். சந்தக கவிமணி என குறிப்பிடப்படுகிறார். இளம் வயதிலேயே இலக்கண புலமையும் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்றவர். 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார். தனிப்பாடல் திரட்டில் 5ஆம் பதிவு என்னவா இருக்கு? கழக பதிப்பு என்றும். தனிப்பாடல் திரட்டு என்பது புலவர் பலரின் பாடல்களோட தொகுப்பு. அதில் இருக்கிற 5ஆம் பகுதி தான் வந்து கழக பதிப்பு. இது அப்படியே கேட்டிருந்தாங்க, 5ஆம் பகுதி என்ன அப்படிங்கிறது. இது அப்படியே நான் 10th இயல் முதல் இயலில் இந்த விளக்கமெல்லாம் கொடுத்துருப்பேன். என்ன அவர் ஃபோட்டோ இருக்காது, இப்போ அவர் ஃபோட்டோவை போட்டிருக்காங்க, பார்த்து படிச்சுக்கோங்க.
பாடல்: முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலனும் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்த தேந்தமிழ் ஈண்டு. சந்தக கவிமணி தமிழ் அழகனார். பாக்கி எல்லாமே 10th புக்கில் இருக்குது. 10th first இயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாடல் பாருங்கள், இது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. கட்டி அடிக்கையால் கால் மாறி பாய்கையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாற திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏற பரியாகுமே அப்படிங்கிறது காளமேக புலவரோட பாடல். இதுவும் ஒரு இரட்டுற மொழிதல். எதையும் எதையும் ஆட் பண்ணியிருக்காரு அப்படின்னா, எதையும் எதையும் ஒப்பிட்டு பாடியிருக்காரு அப்படின்னா, கீரை பாத்தியையும் குதிரையையும் ஒப்பிட்டு பாடின சிலேடை பாட்டு காளமேக புலவரோடது. பாக்கி எல்லாமே சேம் தான். அதே மாதிரி இயல் 1ல் தமிழ் மொழி வாழ்த்து, இதில் எதுகை மோனை கொடுத்துருக்காங்க பாருங்கள். எதுகை அப்படிங்கிறதையே அவங்களே எடுத்து கொடுத்துருக்காங்க. வாழ்க ஏழ்கடல், எதுகை இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது. ஏழ்கடல் சூழ்கலி வாழ்க ஆகிய இரண்டாம் எழுத்து ஒன்றி வந்துள்ளது. இவ்வாறு முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது என்னன்னு சொல்கிறோம்? எதுகை. மோனை வந்து வாழ்க வாழிய வானம் வன்மொழி எங்கள் என்றென்றும். இதில் முதல் எழுத்து சேர்ந்து வந்திருக்கு, ஒரே மாதிரி வந்திருக்கு, அதனால இது மோனைத்தொடை. இயைபும் கொடுத்துருக்காங்க. வாழியவே வையகமே தமிழ்நாடே தமிழ் மொழியே என அடிகளின் இறுதியில் ஏங்கிற சவுண்ட் வந்திருக்கு இல்லையா, ஒரே ஓசையில் முடிஞ்சிருக்கு. இவ்வாறு சொற்கள் ஒத்த ஓசையிலோ ஒரு எழுத்திலோ முடிவதை என்னன்னு சொல்கிறோம்? இயைபுன்னு சொல்கிறோம். இது 9வது இயல் நம்ம பார்த்துட்ருக்கோம். இதில் எது எதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்களோ அதை மட்டும் கொடுத்துருக்கேன். மொத்தம் 3 பாட்டு ஆட் பண்ணியிருக்காங்க. ஒன்று 10th எடுத்து வச்சுருக்காங்க, ஆழிக்கு இணை. இன்னொன்று 9th இருக்கிற பட்டமரம்ங்கிற பாட்டை எடுத்திருக்காங்க, அதுவும் இதில் இருக்குது. நம்ம 9th படிக்கும்போது அதை படிச்சுக்கலாம். இந்த சிங்கி பெற்ற பரிசுங்கிறது 11த்தோ 12த்தோ தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். 12th எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். திரிகூட ராசப்ப கவிராயரோட பாடல், அதை பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? நுழையும் முன் பார்க்கலாம். நாட்டுப்புற பாடல் வடிவில் அமைந்த இலக்கியம் குற்றால குறவஞ்சி. பல ஊர்களுக்கு சென்று குறி சொல்லி பரிசு பெற்று வருகிறாள் சிங்கி. அவள் பெற்று வந்த பரிசு பொருட்களை கண்டு குழம்புகிறான் சிங்கன். அவன் வினவும் வேடிக்கையான வினாக்களையும் அதற்கு சிங்கி கூறுகின்ற விடைகளையும் தான் நாம் இந்த பாடலில் பார்க்க போகிறோம். இவங்க தான் வந்து சிங்கி சிங்கன் எப்படி பாடிக்கிறாங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நூல்வெளி பார்க்கலாம். நூல்வெளி திரிகூட ராசப்ப கவிராயர் தென்காசி மாவட்டத்தை சேர்ந்தவர். தென்காசி மாவட்டத்தில் பிறந்தவர்.
திருக்குற்றாலநாதர் கோவில் வித்வான் என்று சிறப்பு பெயர் பெற்றவர் யாரு? திரிகூடராசப்ப கவிராயர். திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால மாலை, குழல்வாய் மொழி, பிள்ளைத்தமிழ் உள்ளிட்டன பல நூல்களை இவர் இயற்றியிருக்காரு. குழல்வாய் மொழி, பிள்ளைத்தமிழ் சேர்த்து படிக்கணும் ஒரே நூல். திருக்குற்றாலம் தலபுராணமும் திருக்குற்றால மாலை, குழல்வாய் மொழி, பிள்ளைத்தமிழ் உள்ளிட்டன இவரோட நூல்கள். இந்நூலிலிருந்து ஒரு பகுதி தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இவரது நூல்கள்லையே கவிதை கிரீடம்னு போற்றப்படுறது எது? திருக்குற்றால குறவஞ்சி தான் வந்து கவிதை கிரீடம்னு போற்றப்படுது. பாடல் பார்க்கலாமா? முதல்ல சிங்கன் பாடுறான். இத்தனை நாளாக எங்கே போயிருந்த? இத்தனை நாளாக என்னுடன் சொல்லாமல் எங்கே நடந்தாய் நீ சிங்கி, எங்கே நடந்தாய் நீ சிங்கி. கொத்தார் குழலார்க்கு வித்தாரமாக குறிச்சொல்ல போனேனடா சிங்கா, குறிச்சொல்ல போனேனடா சிங்கா. மரியாதைலாம் கிடையாது போல. அடுத்து சிங்கன், பார்க்கில் அதிசயம் தோணுது சொல்ல பயமாயிருக்குதடி சிங்கி, பார்க்கில் அதிசயம் தோணுது சொல்ல பயமா இருக்குதடி சிங்கி அப்படின்னு சொல்கிறான். ஆர்க்கும் பயமில்லை, ஆர்க்கும் பயமில்லை, தோணினா காரியம் அஞ்சாமல் சொல்லடா சிங்கா. யாருக்கும் பயப்படாதா, உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு அப்படின்னு சொல்கிறா. அடுத்து காலுக்கு மேலே பெரிய விரியன் கடித்து கிடப்பானேன் சிங்கி, கடித்து கிடப்பானேன் சிங்கி. காலில் பெரிய கட்டூரிய மாதிரி ஒன்று கிடக்க என்ன அப்படின்னு கேட்கறதுக்கு, சேலத்து நாட்டில் குறி சொல்லி பெற்ற சிலம்பு கிடக்குதடா சிங்கா, சிலம்பு கிடக்குதடா. சேலத்தூர் இட்ட சிலம்புக்கு மேலே திருகு முருகு என்னடி சிங்கி, திருகு முருகு என்னடி சிங்கி அப்படின்னு கேட்கறதுக்கு, கொளத்து நாட்டார் முறுக்கிட்ட தண்டை கொடுத்த வரிசையடா சிங்கா, கொடுத்த வரிசையடா சிங்கா. நீண்டு குறுகியும் நாள்கூழ் போல நெளிந்த தெளிவு என்னடி சிங்கி. நீண்டும் குறுகியும் இருக்கிற மாதிரி புழு மாதிரி ஏதோ நெளிஞ்சிட்டு கிடக்குதே என்ன அது அப்படின்னு கேட்குறாரு. பாண்டியனார் மகள் வேண்டும் குறிக்காக, பாண்டியனார் மகள் வேண்டும் குறிக்காக பாடகம் இட்டதடா சிங்கா, பாடகம் இட்டதடா சிங்கா. அடுத்து மாண்ட தவளை உன் காலிலேயே கட்டிய மார்கமது ஏது பெண்ணே சிங்கி, மார்கமது ஏது பெண்ணே சிங்கி அப்படின்னு கேட்கறதுக்கு, ஆண்டவர் குற்றாலர் சந்நிதி பெண்கள் அணிமணி கெச்சமடா சிங்கா, அணிமணி கெச்சமடா சிங்கா. சுண்டு விரலிலே குண்டல பூச்சி சுருண்டு கிடப்பானேன் சிங்கி, சுருண்டு கிடப்பானேன் சிங்கி அப்படிங்கிறதுக்கு, கண்டிய தேசத்தில் பண்டு நான் பெற்ற காலாளி பீலியடா சிங்கா, காலாளி பீலியடா. திரிகூடராசப்ப கவிராயர் ஒவ்வொரு ஊர்லேயும் சொன்னதுக்கு ஒன்று ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்துகையாக கேட்டால் கூட நான் பொறுப்பில்லை, படிச்சுக்கோங்க. கொத்தார் அப்படின்னா பூங்கொத்துகளை அணிந்த, கொத்தார் அப்படின்னா பூங்கொத்துகளை அணிந்த, குழல் அப்படின்னா கூந்தல், சிலம்பு, பாடகம், கெச்சல், தண்டை எல்லாமே வந்து காலில் அணிவது.
குழல்னா கூந்தல், இதெல்லாம் காலில் அணிகிறது. குளத்து நாடுங்கிறது கலிங்க நாடு. நாங்குல்னா மண்புழு, மாண்டன்னா இறந்த. சிலம்பம், பாடகம், கெச்சம், தண்டை. இதில் ஏதாவது ஒன்றத்தை மாற்றி கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எதுன்னு கேட்கலாம், இல்லை காலில் அணியாதது எதுன்னு கேட்கலாம். சிலம்பு, பாடகம், கெச்சம், தண்டை இது எல்லாமே வந்து காலில் அணியும் அணிகலன்கள். காலாளி அப்படின்னா கால் மோதிரம், மெட்டி. மெட்டியை தான் என்னென்னு சொல்கிறாங்க, காலாளின்னு சொல்கிறாங்க. பண்டு அப்படின்னா முன்பு, மாண்டன்னா இறந்த, நாங்குல்னா மண்புழு. அவ்வளோதான், பாடல் முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு ஊர்லேயும் என்ன வாங்கிட்டு வந்த அப்படிங்கிறத அவர் கிண்டலாக கேட்குறாரு, இவங்க பதில் சொல்கிறாங்க. அவ்வளோதான் பாடல். பாருங்கள், கொல்லிமலை எனக்கிளைய செல்லிமலை அம்மே, கொழுநனுக்கு காணிமலை பழனிமலை அம்மே, எல்லுளவும் விந்தைமலை எந்தைமலை அம்மே, இமயமலை என்னுடைய தமையன் மலை அம்மே, சொல்லரிய சாமிமலை மாமிமலை அம்மே, தோழிமலை நாஞ்சி நாட்டு வேள்விமலை அம்மே, செல்லினங்கள் முழவு கொட்ட மயிலினங்களாடும் திரிகூட மலையங்கள் செல்வமலை அம்மே.
இந்த பாடலும் ஒரு குற்றால குறவஞ்சி பாடல். அடுத்து,
மனதில் தோன்றிய கருத்துக்களை அஞ்சாமல் பேச வேண்டும். அடுத்து, முறுக்குகள் நிறைந்த தண்டையை பரிசாக அளித்த நாடு எது?
பரிசாக அளித்த நாடு கலிங்க நாடு.
பயமில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பயம் கூட்டல் இல்லை. காலாளி அப்படின்னா காலாளி, காலாளி. சிங்கிக்கு பல வகை பரிசு பொருட்கள் கிடைக்க காரணம் அவ என்ன செஞ்சா, குறி சொல்லுனா. பாம்பு அப்படின்னா சிலம்பு, மண்புழு பாடகம், தவளை மணிக்கச்சம், குண்டலப்பூச்சி கால் மோதிரம், குண்டலப்பூச்சி கால் மோதிரம். நம்ம சட்டமேதை அம்பேத்கர் பற்றி பார்க்க போகிறோம். சட்டமேதை அம்பேத்கர் பற்றி பார்க்க போகிறோம். நிறையா பேர் என்கிட்ட கொஷின் கேட்குறீங்க, டவுட்டு கேட்குறீங்க. எப்போ SGT எக்ஸாம் வரும், SGT எக்ஸாம் எப்போ வரும், வந்துடுச்சா, அப்ளை பண்ணலாமா, உடனே எழுதணுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பஸ்ஸு வரும் அப்படின்னு எதிர்பார்த்து பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோன்னு வச்சுக்கோங்க. அங்கே வரப்போகுது இல்லையா பஸ்ஸு, அதுதான் வந்து government exam, SGT exam. Bus எப்போ வரும் என்ன அப்படிங்கிற நிலமை நமக்கு தெரியாது. அதான் உண்மையான நிலமை. இன்றைக்கி காலையில் நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த 3 மாதத்துக்கு உள்ள பணத்தை வந்து அந்த உரிமை தொகை கொடுப்பாங்க இல்லையா, அந்த உரிமை தொகை 5000 வரவு வச்சுருக்காங்க. இது வந்து கவர்மெண்ட்டோட கொள்கை முடிவு. இப்போ முடிவு பண்ணால் அடுத்த செகண்டு நிறைவேற்றிட்டு போயிடலாம். அதான் கவர்மெண்ட்டு. ஓகேவா? கவர்மெண்ட்டு இடைநிலை ஆசிரியரை ஏன் போடலை அப்படின்னு கேட்டதுக்கு எங்கள்கிட்ட பணம் இல்லை, எங்களுக்கு பணம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து வந்தோடனே நான் போட்டுருவேன், வேக்கன்சி நிறைய இருக்குது, போடுறதுக்கான வாய்ப்புகள் எப்போ வேணால் மாறலாம், எப்போ வேணால் நமக்கான வாய்ப்பு கதவு திறக்கலாம். அந்த பஸ் வரும்போது நம்ம போய் நிற்கணுங்க. அந்த போய் நிற்கணுங்கிறதுக்கான ஒரு முன் ஏற்பாடு தான் நான் படிங்க அப்படின்னு நான் சொல்கிறது. யாராக இருந்தாலுமே இல்லை எனக்கு 4000 வேக்கன்சி தான் போட போகிறாங்கன்னா கூட நீங்கள் பண்ணுற முயற்சி அதில் உள்ளே போக வைக்கும் உங்களை. முயற்சி பண்ணாமல் இருக்காதிங்க அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களை படிங்கன்னு சொல்கிறேன். SGT எப்போ வரும், அப்படி வரப்போகுது அப்படின்னா நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போது இந்த மேலே எலெக்ஷன் வருது இல்லையா, எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் நமக்கு என்ன நிலமைன்னு தெரியும். இல்லை நான் எலெக்ஷனுக்கு முன்னாடியே போட்டுருவேன் அப்படின்லாம் யோசித்தாலும் அப்படி நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் ஒரு 10-20% இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சரி, நான் ஏன் படிங்க அப்படின்னு சொல்கிறேன் அப்படிங்கிறதுக்கு இந்த சட்டமேதை அம்பேத்கர் இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மிகப்பெரிய உதாரணம், மிகப்பெரிய உதாரணம்.
அவர் தலையெழுத்து மாறணும், அவரை சுற்றி இருக்கிறவங்க மாறணும், அவரை சுற்றி இருக்கிறவங்களோட நிலைமை வந்து மாறணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் படிப்பை ஆயுதமாக எடுத்தார். ஆனால் மொத்த இந்திய நாட்டோட வாழ்க்கையையும் மொத்த இந்திய நாட்டோட தலையெழுத்தையுமே அவர் கையில் கொடுக்குற அளவுக்கு படிப்பு அவரை கொண்டு போய் நிறுத்திடும். இப்போ நீங்கள் படிக்கிறது உங்கள் எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் லைஃப்பில் அடுத்தடுத்து எடுக்க போகிற முடிவுகளுக்கும் உங்கள் படிப்பு உறுதுணையாக இருக்கும். அப்படிங்கும்போது படிக்கிறதுக்கு யோசிக்காதீங்க, படிங்க. சரி, இந்த பாடத்துக்கான அறிமுகம் பார்க்கலாமா?
தன்னலமற்ற தலைவர்கள் பலர் இந்திய விடுதலைக்கு பாடுபட்டனர். அவர்கள் தமது தொண்டினால் மக்களின் மனதில் நீங்கா இடம் பெற்றனர். இந்திய மக்களுக்கு அரசியல் விடுதலையோடு சமூக விடுதலையும் கிடைக்கும் போதுதான் இந்தியா முழுமையான விடுதலை பெற்ற நாடாக இருக்க முடியும் என கருதி உழைத்த தலைவர் ஒருவரை பற்றி அறிய போகிறோம். இவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல நிறைய இயர் கொடுத்துருக்காங்க. இந்த லெசன்லேயே ஒரு 15 வருஷம் போல் கொடுத்துருக்காங்க, 15-16 வருஷம் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் இவரை பற்றி. பிறந்தது 1891இல், பிறந்தது 1891. அடுத்து மும்பைக்கு இடம் மாறுவாங்க, அதுவும் 1904. ஆயிரத்தி அப்படியே எழுதுறதுனா கூட எழுதிக்கோங்க. 1904இல் இவரோட குடும்பம் வந்து மும்பைக்கு குடிபெயருது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்து 1907இல் தான் வந்து இவர் பள்ளி படிப்பை முடிப்பார். 1907, அடுத்த வருஷம் வந்து 1907 இவர் பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. ஏழாவது படிக்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 7ன்னு வருது இல்லையா, அதனால் ஏழாவதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளி படிப்பு இல்லையா, பள்ளி படிப்பை முடிக்கிறாரு. எல்பிஸ்டன் ஸ்கூலில் முடிக்கிறாரு, மும்பையில் இருக்குது. அடுத்து 12வது வருஷம், அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12ல் 12வது படிக்கிறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 12வது முடிச்சிடுறாரு. 12வது முடித்து யூஜி பட்டமே வாங்கிறாரு. 12 + 3, 12வது வருஷத்தில் தான் அவர் யூஜி முடிக்கிறாரு. அதாவது இளநிலை பட்டம் பெறுறாரு. யாரோட உதவியாளர்னு கேட்பாங்க, பரோடா மன்னர் உதவியாளர். 12ல் யூஜி முடிச்சிடுறாரு. அடுத்து யூஜிக்கு எத்தனை வருஷம், 15 இல்லையா, இவர் எல்லாமே அட்வான்ஸாக படிக்கிறாரு. 12ல் யூஜி முடிச்சிடுறாரு. 15ல் முதுகலை பட்டம் பெறுறாரு. அடுத்து 20ல் பொருளாதார படிப்பு லண்டனில் வாங்குறாரு. முதுகலை 15 முதுகலை சொன்ன இல்லையா, அது வந்து அமெரிக்காவில். 20ல் பொருளாதார பட்டம் லண்டனில் வாங்குறாரு. பொருளாதார பட்டப்படிப்பு லண்டனில் முடிக்கிறாரு. இதுக்கு அடுத்து 21ல் முதுநிலை அறிவியல் சார்ந்து ஒரு முதுநிலை அறிவியல் பட்டம் பெறுறாரு 21ல். அதுக்கடுத்து 1923ல் தான் வந்து ரூபாய் பற்றிய பிரச்சனை அப்படிங்கிற கட்டுரைக்காக முனைவர் பட்டம் பெறுறாரு. ரூபாய்கள் பற்றிய பிரச்சனைங்கிற கட்டுரைக்காக முனைவர் பட்டம் 23ல். அதே வருஷமே தான் வந்து சட்டத்துறையில் படிப்பை முடித்து பாரிஸ்டர் பட்டம் வாங்குறாரு. சட்டத்துறையில் ஒரு படிப்பை முடிக்கணும் இல்லையா, அதையும் முடிக்கிறாரு. அடுத்து 1924, அடுத்த வருஷம் 24ல் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவைன்னு ஒன்று உருவாக்குறாரு. 24ல் ஒடுக்கப்பட்டோர் நல்வாழ்வு பேரவை தொடங்குறாரு. அடுத்த 3 வருஷத்தில் அவங்களுக்காகவே ஒரு இதழை தொடங்குறாரு. 1927ல் ஒடுக்கப்பட்டோர் பாரதம்ங்கிற இதழ். ஒடுக்கப்பட்டோர் இது எல்லாமே நம்ம படிக்க போகிறோம், உங்களுக்கு ஒரு முன்னோட்டமாக சொல்கிறோம். ஒடுக்கப்பட்டோர் பாரதம்ங்கிற இதழ். அதுக்கடுத்து 1930, அதில் 1930னாலே உங்களுக்கு தெரியும் வட்டமேசை மாநாடு. வட்டமேசை மாநாடு அதில் அவர் கலந்துக்கிறாரு. அது இல்லாமல் அதே வருஷத்தில் நாசிக் கோவில் நுழைவு போராட்டம்னு ஒன்று நடத்தியிருப்பார். நாசிக் கோவில் நுழைவு போராட்டம் 1930 தான். வட்டமேசை மாநாடும் 1930 தான். இது ரெண்டுத்துலேயுமே இவர் பண்ணியிருப்பார். 1931ல் இரண்டாவது வட்டமேசை மாநாட்டில் கலந்துப்பார். 31ல் என்ன முக்கியமாக அப்படின்னா பூனா ஒப்பந்தம் எப்போ நடந்தது? காந்திக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்துச்சு. அதில் நடந்தது தான் வந்து 31 பூனா ஒப்பந்தம். அதுக்கு அடுத்து 35ல் இவர் கட்சி ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். 1935ல் கட்சி தொடங்கினார். சுதந்திர தொழிலாளர் கட்சி அதோட பேர். அந்த கட்சி தொடங்கி ஜெயிச்சாரான்னு கேட்பாங்க. கண்டிப்பாக ஜெயிச்சார். எத்தனை பேர்? 15 பேர் வெற்றி பெற்றாங்க இவரோட கட்சியிலேருந்து அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் கேட்பாங்க. அடுத்து சமாஜ் சமாத இயக்கம்னு ஒன்று தொடங்கினாங்க. அதுக்கு இந்த புக்கில் வருஷம் இல்லை, அதனால் நீங்கள் படிக்க தேவையில்லை. சமாஜ் சமாத இயக்கம் தொடங்கினாங்க. அப்படி உங்களுக்கு வருஷம் தெரிஞ்சதுன்னா சொல்லுங்கள். 1947 35 அதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் 47ல் சட்ட அமைச்சராக இவரை அப்பாயிண்ட் பண்ணுறாரு நேரு. சட்ட அமைச்சராக இருக்கார். அது மட்டும் இல்லை, சட்ட வரைவு குழுவோட தலைவராக இருக்கார். இது வரைக்கும் இவர் வாங்கின பட்டங்களை இது வரைக்குமே யாரும் வாங்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டாங்க, அம்பேத்கர் படித்து வாங்கின பட்டங்களை இது வரைக்குமே யாராலையும் தொட முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அப்போ அவர் படித்த லெவல் வேறு, அந்த லெவலுக்கு இன்னும் யாரும் ரீச் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் வந்து சட்டமேதையாக இவர் இருக்கார். அதே மாதிரி சட்ட வரைவு குழு தலைவராகவும் இருக்கார், சொல்லிட்டேன் இல்லையா, அவ்வளோதான். இதுக்கப்புறம் என்ன ஒன்று பண்ணார்னா 1956 அடுத்து 1956 ஒன்று பண்ணுவார். நாக்பூரில் லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி அக்டோபர் 14 லட்சக்கணக்கானவரோடு சேர்ந்து புத்த சமயத்தை தழுவுவார். அக்டோபரில் இது நடக்கும். டிசம்பர் 6 இறந்துருவார். டிசம்பர் 6 இவர் டெத் ஆகிடுவார். எல்லாமே முக்கியமான நிகழ்வுகள். எந்த நிகழ்வை வேணாலும் கேட்கலாம். ஓகேவா? எல்லா நிகழ்வுகளையுமே நீங்கள் வந்து ஒரு காலம் மாதிரி போட்டுட்டு இயரை போட்டுட்டு அதுக்கு நேராக இதை எழுதி வச்சுக்கிட்டு அடிக்கடி பாருங்கள், அடிக்கடி பாருங்கள். அந்த ஒரு வருஷத்துக்காகவோ அந்த ஒரு நிகழ்வுக்காகவும் உங்களோட உழைப்பை நீங்கள் கொடுத்தீங்கன்னா தான் அது உங்கள் மனசுக்கு வரும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்து 1956 டிசம்பர் 6 டெத் ஆகிட்டார் இல்லையா? இவர் தழுவுன சமயம் வந்து புத்த சமயம். எந்த இடம்னு கேட்டால் நாக்பூர். 1957 புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிறது அவர் டெத்துக்கு அப்புறம் தான் வந்துச்சு. அவரோட புக்கு 1957 ரிலீஸ் பண்ணாங்க. 1957 புத்தரும் அவரின் தம்மமும் அப்படிங்கிற நூலை ரிலீஸ் பண்ணாங்க.
இந்த பதிவை முடிச்சுக்கலாம். அடுத்த பதிவில் நாம் புணர்ச்சி இலக்கணமும் அம்பேத்கர் பற்றின ஃபுல் லெசனையும் பார்க்கலாம். இந்த இயரெல்லாம் எழுதி வச்சு படிங்க. அம்பேத்கர் எப்போ பாரத ரத்னா வாங்கினாருன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம்.